بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமுள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாமுள்ள ஏகஇறைவனின் அருள் நம்மை எல்லாம் நல்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று நடந்த அனைத்து நல்லோர்கள் மீதும், திருமறை quran ஐயும் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளையும் நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு இந்த உலக வாழ்க்கையில மரணிக்கும் வரையிலும் quran மற்றும் hadees அடிப்படையில் தான் எங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம் என்கிற சூளுரையோடு இந்த பிரம்மாண்டமான மாநாட்டிலே, hadees மாநாட்டிலே பங்கேற்றிருக்கும் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தமிழக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அமுல்படுத்திய ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள் ஏராளம் ஏராளம். அந்த நபிமொழிகளில் சிலவற்றை இந்த hadees மாநாட்டின் வாயிலாக உங்களுக்கு மத்தியிலே நினைவூட்டுவதற்காகத்தான் சில மணித்துளிகள் எனக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்திலே அந்த தகவல்களை குறிப்பிடுவதற்கு முன்பாக தௌஹீத் ஜமாத் என்றாலே ஹதீஸுகளை மறுப்பவர்கள் என்கிற முறையிலே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சில மாட்டு மூளை கொண்ட அறிவற்ற ஜென்மங்களும் இந்த ஜமாத்தினுடைய வளர்ச்சியை கண்டு பொறுக்காத இந்த ஜமாத்தினுடைய எதிரிகளும் அவதூறு பரப்பிக்கொண்டு பொய்களை மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல போனால் ஹதீஸ்களை மக்களுக்கு மத்தியில் நிலைநாட்டுவதற்காக பாடுபட்ட பாடுபடக்கூடிய ஒரே ஜமாத் தௌஹீத் ஜமாத் மாத்திரம்தான். தமிழக முஸ்லிம்களினுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற நபிமொழிகளை தங்களுடைய வாழ்க்கையிலே புறக்கணித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழிகாட்டுதல்களை புறக்கணித்து ஆதாரப்பூர்வமான பல நபிமொழிகளை தங்களுடைய வாழ்க்கையிலே அடியோடு அலட்சியம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அத்தகைய முஸ்லிம்களுக்கு மத்தியிலே எண்பதுகளின் துவக்கத்திலே ஆரம்பித்த இந்த ஏகத்துவ பிரச்சாரம், இந்த ஜமாத்தினுடைய அறிஞர்கள் அவர்களினுடைய வீரியமிக்க பிரச்சாரத்தின் காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஏராளமான நபிமொழிகளை தங்களுடைய இன்னுயிரை கொடுத்தேனும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஜமாத்தை, ஒரு கூட்டத்தை இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கிறது. ஹதீஸ்களின் மீது தீராத பற்று கொண்ட ஒரு ஜமாத் இருக்கிறது என்று சொன்னால் அது தௌஹீத் ஜமாத் மாத்திரம்தான். ஏனென்றால் தமிழக வரலாற்றுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், மக்களுக்கு மத்தியில ஹதீஸ்களை எடுத்து சொன்ன காரணத்தினால் நபி வழிகளை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்ற காரணத்தினால் பல எதிர்ப்புகளுக்கும் அடி உதைகளுக்கும் ஆளாக்கப்பட்ட ஒரு ஜமாத் உங்களுடைய கண் முன்னே தௌஹீத் ஜமாத்தை தாண்டி வேறு ஜமாத் உண்டா? இன்றைக்கு நாங்களும் ஹதீசுகளை பின்பற்றுகிறோம் என்று கூவக்கூடிய போலி தௌஹீத்வாதிகள் இருப்பார்கள், எண்ணற்ற பெயர்களில் இருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்த ஹதீசுகளை நிலைநாட்டுவதற்காக மக்களுக்கு மத்தியிலே பாடுகளை பட்டிருக்கிறார்களா? சிரமங்களை சந்தித்திருக்கிறார்களா? அடி இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்களா? ஏசி அறைகளிலே உட்கார்ந்து கொண்டு அன்பு தம்பிகளுக்கு ஒரு அற்புதமான மணல் என்கிற அந்த அளவில் தங்களுடைய எழுத்து பணியை, பிரச்சார பணியை நிறுத்தி கொண்டவர்கள். தௌஹீத் ஜமாத்தினுடைய தாயிகளை எடுத்து பாருங்கள், இந்த ஜமாத்தினுடைய தலைவர்களை எடுத்து பாருங்கள். மக்களுக்கு மத்தியிலே ஹதீஸ்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னதற்காக அந்த ஒரு காரணத்தை தவிர வேறு காரணம் உண்டா? நம்முடைய ஜமாத்தினுடைய தலைவர்கள் பல கொலை முயற்சிகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறு எதிர்ப்புகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு கொள்கை சகோதரனும் தங்களுடைய ஊர்களிலே பல்வேறு விதமான எதிர்ப்புகளை அனுதினமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் என்ன காரணம்? ஹதீசுகளை பின்பற்றுவது மாத்திரமே காரணமே ஒழிய வேறு எந்த தனிப்பட்ட காரணமும் கிடையாது.
மக்களுக்கு மத்தியில ஹதீஸ்களை பின்பற்ற வேண்டும் என்கிற பிரச்சாரம் தான் காரணமே ஒழிய, முன்னோர்களை பின்பற்றாதீர்கள், அவுலியாக்கள் என்று நீங்களாக சிலர்களை கற்பனை செய்து கொண்டு அவர்களை பின்பற்றாதீர்கள், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள், ஹதீஸ்களை பின்பற்றுங்கள் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தானே இத்துணை இத்துணை எதிர்ப்புகள். இந்த ஜமாத்தை நோக்கி ஹதீஸ்களை மறுக்கிற ஜமாத் என்று ஒருவன் சொல்வானேயானால் அவனுக்கு மாட்டு மூளைதான் இருக்கிறதே ஒழிய அல்லாஹ் வழங்கியிருக்கிற பகுத்தறிவு கொஞ்சம் கூட அவனுக்கு இல்லை என்கிற முடிவுக்கு வரலாம். அப்படி பல்வேறு இன்னல்களை சந்தித்து இந்த ஜமாத் நிலைநாட்டிய நபிமொழிகள் எவ்வளவு ஏராளம் ஏராளம். இருக்கிற வணக்க வழிபாடுகளிலேயே தொழுகை தான் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு வணக்க வழிபாடு. அந்த தொழுகை தொடர்பாக சமுதாய முஸ்லிம்களுக்கு மத்தியில் இந்த ஜமாத் எத்தனை நபிமொழிகளை அமுல்படுத்தியிருக்கிறது. தொழுகையினுடைய துவக்கத்திலே அத்தஹியாத்தில் அத்தஹியாத் அமர்வின் போது விரலை அசைக்க வேண்டும் என்பது ஒரு நபிமொழி, ஆதாரப்பூர்வமான நபிமொழி. அந்த நபிமொழியை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தோம். அதை எல்லா பள்ளிவாசல்களிலேயும் எங்களுடைய தொழுகை முறையில நடைமுறைப்படுத்தினோம். அந்த ஒரு நபிமொழியை நடைமுறைப்படுத்தியதற்காக எவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்பியது, எங்களுடைய விரல்கள் ஒடிக்கப்பட்டது. தொழுகையின் அத்தையாத் அமர்வின் போது எந்த ஒரு கொள்கை சகோதரன் இந்த ஹதீஸின் அடிப்படையில், நபிகள் நாயகம் காட்டி தந்த இந்த போதனையின் அடிப்படையில் அத்தஹியாத் அமர்வின் போது விரலை ஆட்டி தொழக்கூடிய சமயத்திலே அவனது விரல்கள் ஒடிக்கப்பட்டது. இந்த ஹதீஸை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே நாங்கள் தான் அமுல்படுத்தினோம். அதே போல அதே தொழுகையின் போது நெஞ்சின் மீது கைகளை வைத்தல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எப்படி தொழுது காட்டினார்கள்? நெஞ்சின் மீது இரு கைகளை வைத்து தான் தொழுது காட்டினார்கள். ஆதாரப்பூர்வமான நபிமொழி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தமிழகத்தில் உள்ள யாரேனும் அமுல்படுத்தினார்களா? நாங்கள் தான் ஹதீசுகளை பின்பற்றுகிறோம் என்று கூவக்கூடிய ஏனைய ஜமாத்தை சார்ந்தவர்களை பார்த்து கேட்கிறோம், யார் அமுல்படுத்தினீங்க? இந்த ஜமாத்து தான் தொழுகை தொடர்பான எல்லா செய்திகளையும் மக்களுக்கு மத்தியில் அமுல்படுத்தியது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியது. அதே போல மக்ரிபுக்கு முன்னால சுன்னத்து தொழ வேண்டும் என்பது நபி அல்லாஹிம் காட்டி தந்திருக்கிற, அனுமதித்திருக்கிற, ஆர்வமூட்டியிருக்கிற ஒரு சுன்னத். சல்லு கபிலல் மக்ரிப், சல்லு கபிலல் மக்ரிப், மக்ரிபுக்கு முன்பு தொழுது கொள்ளுங்கள் என்று மூன்று முறை கூறிவிட்டு இறுதியில நபி நாயகம் சொன்னார்கள், லிமன் ஷா, மக்ரிபுக்கு முன்னால சுன்னத் தொழுகை இருக்கு, விரும்பியவர்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் நமக்கெல்லாம் வழிமுறை காட்டி தந்தார்கள். இதை தமிழகத்தில் உள்ள எந்த ஜமாத்தாவது அமுல்படுத்தியதா? எந்த ஜமாத் அமுல்படுத்துச்சு? எல்லா பள்ளிவாசலையும் போர்டு மாற்றி வச்சிருந்தாங்க. தப்பி தவறி கூட இந்த சுன்னத்தை யாரும் கடைபிடித்து விடக் கூடாது என்கிற வெறி அவர்களுடைய நடைமுறையில பிரதிபலித்தது. எப்படி? மக்ரிப் பாங்கு சுன்னத்துக்கு ஒருத்தர் அவங்க பள்ளிவாசலுடைய நேர அட்டவணையிலே போட்டிருப்பார்கள், மக்ரிபுடைய பாங்கு ஆறு முப்பது, இக்காமத்து உடன். என்ன உடன்? பாங்கு சொல்லி முடிச்ச உடனே இக்காமத்து சொல்லிடணுமா? அந்த கேப்பில் கொஞ்சம் கூட யாரும் தொழுது விடக்கூடாது என்பதற்காக பாங்கு சொல்லத்துக்கு ஒருத்தர் அவர் லாயிலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி முடிக்க இன்னொருத்தர் இக்காமத்து சொல்ல ஆரம்பிச்சிருவார். இதுதான் ஹதீசுகளை பின்பற்றக்கூடிய லட்சணமா? நீங்கள் தான் ஹதீசுகளை மறுப்பவர்கள் என்று எங்களை பார்த்து சொல்கிறீர்களா? அப்படி சொல்வதற்கு கொஞ்சமேனும் உங்களுக்கு தகுதி உள்ளதா? நபிகள் நாயகம் காட்டி தந்த தொழுகை தொடர்பான முக்கியமான வணக்க வழிபாடு தொடர்பான செய்திகளை கூட காலில் போட்ட மிதித்த கூட்டம் நீங்கள். அவைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்காக எங்களுடைய இன்னுயிரை கூட பொருட்படுத்தாத ஒரு ஜமாத் எங்கள் எங்களுடைய ஜமாத். இந்த ஜமாத்தை பார்த்து ஹதீசுகளை மறுப்பவர்கள் என்று சொல்லக்கூடிய தகுதி தமிழகத்தில் அல்ல உலகத்தில் உள்ள எவனுக்கும் கிடையாது. யாரை பார்த்து சொல்றீங்க? எப்ப திடலில் பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பது ஒரு நபி வழி, அதை அமுல்படுத்தினீங்களா? ஜாக் என்கிற பேரில் போலி தௌஹீத் வேடம் போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றக்கூடிய கூட்டம், அவர்கள் கூட என்ன சொன்னார்கள்? அதெல்லாம் தேவையில்லைங்க. அந்த காலகட்டத்தில் பள்ளிவாசல் இடம் பற்றாக்குறையா இருக்கும். எது மஸ்ஜிது நபவியில இடம் பற்றாக்குறையா? கண்ணத்தை கபோதிகளா? மஸ்ஜிது நபவி எவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளி. இப்படி பல்வேறு சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு ஹதீசுகளை அமுல்படுத்தக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய போலி தௌஹீத்வாதிகள் கூட காலில் போட்டு மிதித்தார்கள் இந்த நபிமொழியை. இதை அமுல்படுத்தியது யாரு? இந்த தௌஹீத் ஜமாத் இல்லையா? பெண்களை எல்லாம் திடலுக்கு வரவழைக்க வேண்டும் என்கிற நபிமொழியை பின்பற்றி கன்னி பெண்கள் முதல் கொண்டு பர்தா இல்லாத பெண்கள் கூட பர்தா உள்ள ஏனைய பெண்களிடத்தில் இரவல் வாங்கி வர வேண்டும் என்கிற நபிமொழியை சொல்லி இவைகளுக்கெல்லாம் உயிர் கொடுத்தது யார்? இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்திலே திடலை நிரப்புகிறார்கள் என்று சொன்னால் அந்த சுன்னத் உயிர்ப்பிக்கப்படுவதற்கு இந்த ஜமாத் மட்டுமே காரணம். வேறு யாராவது இதற்கு உரிமை கொள்வதற்கு தகுதி இருக்கா? அதே போல பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சட்டம், அந்த உரிமையை நீங்க கொடுத்தீங்களா? ஹதீசுகளை மறுப்பவர்கள் என்று எங்களை பார்த்து சொல்லக்கூடிய கபர் வணங்கிகளை பார்த்து கேட்கிறோம்.
நீங்க தானப்பா ஹதீஸை பின்பற்றுவீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு அனுமதி வழங்கினார்கள். கணவன்மார்களிடத்தில் பெண்கள் அனுமதி கேட்டால் அனுமதி மறுக்க வேண்டாம், அனுமதி வழங்குங்கள் என்று அறிவுரை கூறினார்கள். அப்ப தாராளமா ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்தில் ஏராளமான பெண்மணிகள் தங்களுடைய கை குழந்தைகளோடு அல்லாஹ்வின் தூதரோடு ஜமாத்தோடு தொழுகையை நிறைவேற்றினார்கள். அந்த நபி வழியை மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்தியது யார்? பள்ளிவாசலுக்குள்ள வர விட்டீங்களா? பள்ளிவாசலினுடைய தேட்டம் கொண்டு கூட்டம் கூட்டமாக வந்த பெண்களை எல்லாம் தர்காவை பார்த்து வழிவிட்டீர்களே. அங்க போங்க, இங்க வராதீங்க, அந்த அவுலியாவை போய் தரிசனம் பண்ணுங்க, பள்ளிக்கு வந்துடாதீங்க அப்படி சொன்ன கூட்டம். நீங்க எங்களை பார்த்து ஹதீசுகளை மறுப்பவர்கள் என்கிறீர்கள். இந்த நபிமொழிகள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்கிற, வருவதற்கு அனுமதி என்கிற அந்த நபிமொழியை மக்களுக்கு மத்தியில் அமுல்படுத்தியது இந்த ஜமாத். சஹர்பாங்கு இது ஒவ்வொன்றும் விரிவாக பேசப்பட வேண்டிய தலைப்பு. நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால சின்ன சின்ன விஷயங்களை மாத்திரம் சுருக்கமாக சொல்லிக்கிட்டு போறேன். சஹர்பாங்கு யார் அமுல்படுத்தினால்? அது நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறை இல்லையா? இதே இந்த போலி தௌஹீத்வாதிகள் சஹர் பாங்கை பற்றி என்ன சொன்னார்கள்? அதெல்லாம் ரசூலுல்லாஹ் காலத்துல வாட்ச் இல்லை, நேரம் தெரியாது, அதனால வாங்க சொல்லி சஹருக்கு எழுப்பி விடக்கூடிய ஒரு சூழல் அவர்களுக்கு இருந்தது. இன்னைக்கு தான் நம்ம எல்லார் கையிலையும் வாட்ச் இருக்குது, நம்ம தான் பெரிய விஞ்ஞானிகளா வளர்ந்துருக்கிறோமே, அதனால சஹர் பாங்கு தேவையில்லை இப்படி சொன்னார்கள். போலி தௌஹீத் வேடம் போடக்கூடிய கூட்டம் கூட இப்படி சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் மார்க்கத்தில் அறிவை வைப்பதற்கு இடமே கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் வணக்க வழிபாடாக ஒன்றை கற்றுத்தந்தால் அதை அமுல்படுத்துவதுதான் ஒரு முஸ்லிமுடைய வேலை. மா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன். அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரோ ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அதில் சுய விருப்பம் கொள்வதற்குரிய உரிமை எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடையாது என்கிற quran வசனத்திற்கேற்ப சஹர்பாங்கை மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்தியது நாம். இன்றளவும் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரே ஜமாத் தௌஹீத் ஜமாத் மாத்திரம்தான். வேற எந்த ஜமாத் சஹர்ல பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த நபிமொழிக்கு உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அதே போல இரவு தொழுகை, இரவு தொழுகை என்கிற இந்த நபி வழியை, இந்த சுன்னத்தை தமிழக மக்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வோடு உயிர்ப்போடு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஜமாத்தாக இதுதான் இருக்கிறது. எங்களுடைய பள்ளிவாசல்கள் வந்து பாருங்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் கூட்டம், இன்னும் அதைவிட பன்மடங்கு அதிகமான ஆண்கள் கூட்டம். இரவு தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த முறை பிரகாரம் தொழுது கொண்டிருக்கிறோம். நீங்களும் இரவு தொழுகை தொழுதீங்க. எப்படி தொழுதீங்க?
இருபது ரக்காத்து நபி வழிக்கு மாற்றம். அந்த இருபது ரக்காத்தும் என்ன, நெல்லை எக்ஸ்பிரஸ் போன்ற அதிவிரைவு ரயில்கள் கூட தோற்று போகக்கூடிய அளவுக்கு வேக வேகமா quran ஐ ஓத வேண்டியது. quran இனுடைய அல்லாஹினுடைய வார்த்தைகளில் விளையாடினீர்கள். அந்த நபி வழிக்கு மாற்றமான போக்குகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு அதிலிருந்து மீட்டு இதை விட பன்மடங்கு லட்சக்கணக்கான ஒரு கூட்டத்தை அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த பிரகாரம் நிதானமாக quran உடைய வசனங்களை ஓதி இரவு தொழுகையை அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த பிரகாரம் தொழுது கொண்டிருக்கிறோமே. அப்படிப்பட்ட ஜமாத் எங்களுடைய ஜமாத் ஃபித்ரா. இது இந்த ஜமாத் நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரு நபி வழி. இந்த ஃபித்ரா இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு எழுச்சி கண்டிருக்கிறது என்று சொன்னால் தௌஹீத் ஜமாத்தை தாண்டி எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த ஜமாத்தை தாண்டி வேறு யாருக்கும் அதனுடைய உரிமை போய் சேராது. யாராவது ஃபித்ராவை பற்றி அறிந்து வைத்திருந்தீர்களா? ஃபித்ராவுடைய சட்டத்திட்டம் தெரியுமா உங்களுக்கு? தமிழக முஸ்லிம்கள் அறியாமல் இருந்தார்கள். ஒரு பத்து ரூபாயை ஐம்பது ஐம்பது பைசாவா மாத்தி வச்சுக்கிட்டு அதை கொடுத்தா ஃபித்ரா முடிஞ்சு நினைச்சாங்க. அது கிடையாது ஃபித்ரா. நீ உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களின் சார்பாக கொடுக்க வேண்டும். உன்னுடைய குழந்தைகள் முதல் கொண்டு அவர்கள் சார்பாகவும் கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஃபித்ராவினுடைய கடமையை சொல்லி அதனுடைய சரியான அளவை சொல்லி இன்றைக்கு தௌஹீத் ஜமாத் கடந்த ஒரு வருடத்தில் மாத்திரம் மாநில தலைமை மூலமாக மட்டுமே ஒரு கோடிக்கும் அதிகமாக தமிழக மக்களுக்கு மத்தியில் ஃபித்ரா விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறதே. இது யார் ஏற்படுத்திய எழுச்சி? நீங்கள் எவர்களை பார்த்து ஹதீசுகளை மறுப்பவர்கள் என்று குற்றம் சாட்டுகிறீர்களோ அத்தகைய இந்த தௌஹீத் ஜமாத் ஏற்படுத்திய எழுச்சி உங்களால் முடியுமா? முடிந்ததா? கடந்த கடந்த கால வரலாறுகள்ல அந்த அளவிற்கு ஒவ்வொரு நபிமொழியும் அது ஆதாரப்பூர்வமான நபிமொழியாக இருந்து விட்டால் எந்த இழப்பையும் சந்தித்து அதை மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாரான ஜமாத் இந்த ஜமாத். அதே போல எளிமையான முறையில திருமணம், அது இந்த ஜமாத் ஏற்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய ஒரு நபி வழி. அதை நாம் தான் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம். திருமணம் என்று சொன்னாலே ஆடம்பரம். முஸ்லிம்களுடைய திருமணமா அல்லது மாற்று மத திருமணமா என்று அடையாளம் காண முடியாத அளவிற்கு ஆடம்பரமோ ஆடம்பரம். அதையெல்லாம் மாற்றி காட்டி எளிமையான முறையில எங்களுடைய கொள்கை சகோதரர்கள் நடத்துகிறார்களே, ஒரு கப்பு டீயை கொடுத்துவிட்டு ஒரு வடையை கொடுத்து அதை விடவும் எளிமையாக குறுகிய வட்டத்திற்குள்ளாக திருமணத்தினுடைய அந்த விருந்தை அந்த எளிமைப்படுத்துகிறார்களே, இதை இந்த ஜமாத் ஏற்படுத்தி காட்டிய ஒரு நபி வழி. அதே போல முத்தலாக் என்கிற பேரில் நம்முடைய சமுதாயத்து பெண்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அவர் பாட்டில் வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லிடுவாராம், கூவி கூவி விற்கிற மாதிரி. உடனே பொம்பளை முழுவதுமாக அவளை விட்டு விலக வேண்டும் என்கிற நபி வழிக்கு மாற்றமான சட்டத்தை மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தார்கள்.
அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை, ஒரு சமயத்தில் மூன்று தலாக் அல்ல முப்பது தலாக் என்று சொன்னாலும் அது ஒரு தலாக்கு தான் என்கிற ஆதாரப்பூர்வமான நபிமொழியை எடுத்துரைத்து நபி வழிக்கு மாத்தமாக தலாக் முத்தலாக் சொல்லப்பட்டு பிரிந்து போனார்களே, அவர்களை எல்லாம் தம்பதியர்களாக இணைத்த ஜமாத் இந்த ஜமாத். அதே போல இந்த ஜமாத் பாங்கிற்கு பிறகு செலவாத்து சொல்ல வேண்டும் என்கிற நபிமொழியை மக்களுக்கு மத்தியில் அமுல்படுத்தியிருக்கிறது. ஷவ்வால் மாதத்தினுடைய ஆறு நோன்பு, அதையெல்லாம் ஒரு காலத்தில் முதியவர்கள் மாத்திரமே நோக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதை மாற்றி இளைஞர்கள், சிறுவர்கள், அனைத்து தரப்பு மக்களும் நோக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு எழுச்சியை இந்த ஜமாத் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல் அரஃபா நோன்பு, அதை பற்றி மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதும் இந்த ஜமாத் தான். ஆஷுரா நோன்பை பற்றி மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது, அதை நடைமுறைப்படுத்தி காட்டியது இந்த ஜமாத். கூட்டு குர்பானி, அதை பற்றியெல்லாம் மக்கள் அறிந்திருந்தார்களா? இன்றைக்கு எத்துணை எத்துணை கூட்டு குர்பானி பங்குகள், லட்சக்கணக்கான குர்பானியினுடைய பொருளாதார மதிப்புக்குண்டான தோள்கள், அதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரக்கூடிய உதவிகள், பயன்கள், இந்த எழுச்சி எல்லாம் தௌஹீத் ஜமாத் வந்ததற்கு பிறகு ஏற்பட்டதா, இல்ல கபர் வணங்கிகளால் ஏற்பட்டதா? ஹதீஸ்களை நிலைநாட்டுவதற்காக பாடுபட்ட இந்த ஜமாத் ஏற்படுத்திய புரட்சியா, அல்லது கபரை முட்டி முட்டி தங்களுடைய தலையை தேய்த்துக் கொள்ளும் அவர்கள் மூலம் ஏற்பட்ட புரட்சியா? மக்கள் சிந்தித்து பாருங்கள். குர்பானி பிராணிகளுடைய தோல், அதையெல்லாம் இவர்கள் எதற்கு பயன்படுத்தினார்கள்? மதரசாக்களினுடைய கட்டிட பணிகளுக்கும் பள்ளிவாசலுடைய கட்டுமான கட்டுமான பணிகளுக்கும் நபி வழிக்கு மாற்றம், இதுக்கெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதை உரிய முறையில் ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் என்கிற ஒரு சுன்னத்தை நாம் தான் மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்தி காட்டினோம். இப்படி எண்ணற்ற நபிமொழிகளை இந்த ஜமாத் மக்களுக்கு மத்தியிலே நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. திக்ர் என்கிற பேரிலே ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம், நேற்று கூட கண்காட்சிக்கு வந்திருப்பவர்கள், நாடக நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களுக்கு தெரியும், அவ்வளவு கூத்து கும்மாளம் போட்டாங்க திக்ருங்கிற பேர்ல. அதை இல்லாமலாக்கி பெருமளவில் குறைக்க செய்து அல்லாஹும் ரசூலும் சொல்லி தந்த மென்மையான முறையில் திக்ரு செய்யக்கூடிய ஒரு படை பட்டாளத்தை இந்த ஜமாத் உருவாக்கி இருக்கிறது. இப்படி இந்த ஜமாத் நடைமுறைப்படுத்தி காட்டிய, அமுல்படுத்தி காட்டிய நபிமொழிகள் ஏராளம் இன்றும் சொல்லிக் கொள்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று ஒரு செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தியாக அமைந்து விட்டால் அதை அமுல்படுத்துவதற்காக, மக்களுக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்துவதற்காக உலக மக்களே சேர்ந்து எதிர்த்தாலும் சரி, அந்த எதிர்ப்புகளை கண்டு ஒருபோதும் அஞ்சாத இந்த ஹதீஸ்களை நிலைநாட்டுவதற்காக எங்கள் உயிரை கூட அற்பமாக கருதி அர்ப்பணம் செய்யக்கூடிய ஜமாத் இந்த ஜமாத். அதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாம் உள்ள ஏக இறைவன் அத்தகைய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.